இந்த புகைப்படத்தில் இருக்கும் வாரிசு நடிகை யார் தெரியுமா? அட இவரா? திரையுலக நட்சத்திரங்களின் சிறுவயது புகைப்படங்கள் அவ்வப்போது இணையத்தில் வைரலாகும். அந்த வகையில் தற்போது பிரபல வாரிசு நடிகை ஒருவரின் சிறுவயது புகைப்படம் வைரலாகி வருகிறது. அவர் வேறு யாருமில்லை, இயக்குனர் ஷங்கரின் மகள் அதிதி ஷங்கர் தான். ஆம், நடிகை அதிதி ஷங்கரின் சிறுவயது புகைப்படம் வைரலாகி வருகிறது. அதிதி ஷங்கர் விருமன் படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். இப்படம் இவருக்கு நல்ல வரவேற்பை ஏற்படுத்திக் கொடுத்தது. நடிகையாக மட்டுமின்றி நல்ல பாடகி என்ற பெயரையும் பெற்றுள்ளார். தான் நடிக்கும் படங்களில் ஒரு பாடலாவது அதிதி ஷங்கர் பாடி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. விருமன் படத்தை தொடர்ந்து மாவீரன் படமும் இவருக்கு வெற்றியாக அமைய தற்போது விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் உருவாகி வரும் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். மேலும் சூர்யாவின் புறநானூறு திரைப்படத்திலும் இவர் நடிக்கிறார் என அப்டேட் வெளியாகியுள்ளது. ஆனால் இதுகுறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.